ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் 6 to 10 book Tamil புக்கை ஸ்டார்ட் முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோங்க, +1 புக்கு ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்ருக்கோம். அதில் 2 இயல் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மூணாவது இயல் தான் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோன்னா குரூப்பில் கொஸ்டின் ஷேர் பண்ணதால் நம்ம இந்த வீடியோவில் key answer and explanation video தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கோம். சரிங்களா? சரி கேஸ், நம்ம அது இல்லாமல் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் வாங்க போகலாம். கூற்றை கவனி. சேயோன் மேய மைவரை உலகம். என்னதுங்க? சேயோன் மேய மைவரை உலகம் என சொல்லக்கூடிய நூல் எதுங்க? தொல்காப்பியம். ஆமாங்க, கூற்று ஒன்று கரெக்டு தான். ஸோ நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு கொஸ்டின் டிஸ்பிளே தெரியுதுனால சப்போஸ் யாருன்னா புதுசாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், அப்படியே ஆன்சர் கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். சேயோன் மைய மைவரை உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து தொல்காப்பியம். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ. என்னதுங்க? விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. இதுவும் கரெக்டு தாங்க. அப்போ சேயோன் மேய மைவரை உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் தொல்காப்பியம். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ தோடர் இனத்தவர் நீலகிரியைச் சேர்ந்தவர்கள். ஆமாங்க. ஸோ நீலகிரியில் வாழக்கூடிய அந்த இனத்தவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தோடர் இனத்தவர்கள். ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரிதாங்க. சேயோன் மேய மைவரை உலகம் சொல்லக்கூடிய நூல் தொல்காப்பியம். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ திருமுருகாற்றுப்படை. தோடர் இனத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியை சேர்ந்தவர்கள். ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மலையத்துவஜ என அழைக்கப்பட்டவன் யார்? மலையத்துவஜ என அழைக்கப்பட்டவன் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி பாண்டியன். ஸோ பாண்டிய மன்னன் தான் எப்படி அழைக்கப்பட்டார்? மலையத்துவஜ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாருங்க. ஸோ திராவிட சொல்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா மலை. அது வந்து சமஸ்கிருதத்துலேருந்து தாங்க வரப்பட்டது. மலைய அப்படின்ற சமஸ்கிருத வேர்டுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைன்ற வேர்டு வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னன் தான் எப்படி அழைக்கப்பட்டார்? மலையத்துவஜ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க, அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? வரை என்னும் திராவிட சொற்களுடன் தொடர்பற்ற மாநிலம் எது? வரை என்னும் திராவிட சொல்லுடன் தொடர்பற்ற மாநிலம் எது? பாருங்க, இந்த மலையை குறிக்கக்கூடிய மலை, வரை, மலா அப்படின்னு சில மாநிலங்களில் சில மாவட்டங்களில் வந்து குறிப்பிடப்படுதுங்க. அப்போ அந்த வரை அப்படின்ற திராவிட சொல்லோட தொடர்பற்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஜார்க்கண்ட். ஓகேங்களா? ஏன்னா குஜராத், மகாராஷ்டிரா, இமாச்சல பிரதேசம் இது மூணுத்துலையுமே என்ன பண்ணுறாங்க, வரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, சொல்லப்படுதுங்க. ஓகேங்களா? ஆனால் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், ஸோ உத்தரப்பிரதேசத்துலேயும் உத்தரகாண்ட்லேயும் சரி, ஜார்க்கண்ட் இதுலேயும் சரி எப்படி சொல்கிறாங்கன்னா மலை அப்படின்னு தான் வந்து அழைக்கப்படுதுங்க. இதே பஞ்சாப், ராஜஸ்தான், கர்நாடகா இந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மலா. ஓகேங்களா? ஸோ மலா அப்படின்னு தான் வந்து அழைக்கப்படுது. திருமலா அப்படி திருப்பதி போனால் திருமலா அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அங்கெல்லாம் வந்து மலா அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் மட்டும் மலை என்ற சொல் எத்தனை இடங்களில் முன்னோட்டாக உள்ளது? பாருங்கள், முன்னோட்டா அப்படின்னா அந்த வார்த்தைக்கு முன்னால் மலை என்ற வேர்டு வந்து எத்தனை இடத்துல இருக்குது அப்படின்னா 17ங்க. ஏதான் இதுக்கான ஆன்சர். ஸோ 17 இடங்களில் இது முன்னோட்டாக காணப்படுதுங்க. 17 இடங்களில் இது முன்னோட்டாக வந்து என்ன பண்ணப்படுது, காணப்படுதுங்க. 84 இடங்களில் பின்னோட்டாக காணப்படுதுங்க. 84 இடங்களில் பின்னோட்டாக என்ன பண்ணப்படுது, காணப்படுதுங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் 17 இடங்களில் முன்னோட்டாகவும் 84 இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னோட்டாகவும் வந்து காணப்படுது. அப்போ ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்தது பொருந்தாதது எது? ஸோ பாருங்கள், அஞ்சாவது கொஸ்டின், பொருந்தாதது எது? ஸோ அந்த கோட்டை அப்படின்ற வேர்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த கோட்டை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல் மிகுந்த ஒரு இருக்கக்கூடிய இடமா தான் கோட்டை அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மலையாளம் அப்படின்னா கோடு. ஆமாம், மலையாளம்னா கோடுன்னு சொல்கிறாங்க, கரெக்டு தான். அதாவது கோட்டை அப்படின்னா கோடு அப்படின்னு சொல்கிறாங்க, கரெக்டு தான். கன்னடம்னா கோண்டே. ஆமாங்க, கோட்டே அல்லது கோண்டே அப்படின்னு சொல்கிறாங்க கன்னடத்தில், கரெக்டு தான். தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா கோட்டே அப்படின்னு சொல்கிறாங்க, தவறுங்க. ஏன்பா? ஏன்னா தெலுங்குல என்ன சொல்லுவாங்கடான்னா கோட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. துளுவில் தான் என்ன சொல்லுவாங்கடான்னா கோட்டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா அங்கே என்ன வந்திருக்கணும், கோட்டை அப்படின்னு வந்திருக்கணும். கோட்டைனா துளுவை குறிக்கக்கூடிய வார்த்தை. தோடோ இனத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா குவாட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீலகிரியில் வாழக்கூடிய அந்த தோடர்கள் சொல்லியிருக்கு இல்லையா, அந்த தோடோ இன மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, குவாட் அப்படின்னு தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கோட்டைகளை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் தவறு, கோட்டை அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்து இந்தியாவில் கோட்டை என முடியும் 248 இடப்பெயர்கள் எந்த மாநிலத்தில் உள்ளது? பாருங்கள், இந்தியாவில் கோட்டை என முடியும் 248 இடப்பெயர்கள் எந்த மாநிலத்தில் உள்ளது? சூப்பர், எங்கங்க? தமிழ்நாடு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை அப்படின்னு முடியக்கூடிய 248 இடப்பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 1984ஆம் ஆண்டு இந்திய ஆட்சிப்பணி தேர்வை முதன் முதலாக முழுவதுமாக தமிழிலே எழுதி முதல் முயற்சியிலேயே தேர்வு பெற்றவர் யார்? ஓகேங்களா? ரொம்ப பாருங்கள், முதல்ல ஃபுல்லாகவே தமிழில் எழுதி முதல்ல வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர் பாலகிருஷ்ணன். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர், ஆர் பாலகிருஷ்ணன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியவியல் மற்றும் திராவிடவியல் ஆய்வாளர். இந்தியவியல் மற்றும் திராவிடவியல் ஆய்வாளர் தாங்க வந்து இந்த பாலகிருஷ்ணன். இவர் தான் வந்து முதல் முதல்ல தமிழிலே எழுதி முழுவதும் தமிழிலே எழுதி முதல் முயற்சியில் என்ன பண்ணியிருக்காரு, தேர்ச்சி பெற்றிருக்காரு.
அடுத்து பொருந்தா இணை எது? மறுபடியும் பாருங்க, பொருந்தா இணை எது? அதாவது சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள அந்த கொஸ்டினுங்க. வரை, வரை அப்படின்னா மலை. ஆமாங்க, வரைனா மலை, கரெக்டு தாங்க. வரைனா மலையை தான் குறிக்குது. கழுகாசலம், கழுகாசலம்னா கழுகு மலை. ஓகேங்களா? அப்போ சலம்னாலும் எதை குறிக்குது? மலையை தான் குறிக்குது. கழுகாசலம் அப்படின்னா கழுகு மலை, அதுவும் கரெக்டு தாங்க. நூபுரம், நூபுரம் அப்படின்னா சிலம்பு. நூபுரம்னா சிலம்பு, இதுவும் கரெக்டு தாங்க. நூபுரம்னாலும் சிலம்பு. ஓகேங்களா? இஞ்சி, இஞ்சினா மேகம், தவறுங்க. ஏன்பா டி தான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ டி தான் ஆன்சர். இஞ்சினா வந்து பார்த்தீங்கன்னா மதில். இஞ்சினா என்ன வரணுங்க? மதில்னு வரணும். புயல் அப்படின்னா தான் மேகம். புயல் அப்படின்னா தான் மேகம் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ டி இங்கே தவறாக இருக்குது. மீதி நான் வரைனா மலை கரெக்டு தான். கழுகாசலம்னா கழுகு மலை, நூபுரம்னா சிலம்பு, புயல்னா மேகம், இஞ்சினா மதில். ஓகேங்களா? ஸோ இது வந்து அப்போ இதில் மாசுணம் அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். மாசுணம், மாசுணம் என்பதன் பொருள் என்னன்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தாவி என்பதன் இலக்கண குறிப்பு யாது? தாவி என்பதன் இலக்கண குறிப்பு யாது? ஸோ தாவி அப்படின்றதோட இலக்கண குறிப்பு எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், வினையச்சம். ஸோ தாவி என்பதோட இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையச்சமுங்க. வினையச்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாவி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ விழி அப்படின்னா மாதே, மாதே தான் விழி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போது தாவி என்பதன் இலக்கண குறிப்பு வினையச்சம். அடுத்து கூற்றை கவனி, காவடி சிந்து. ஸோ காவடி சிந்தை சார்ந்த அந்த கூற்றுக்கள். இதை பாடியவர் அருணகிரியார். இதை பாடியவர் அருணகிரியார். தவறுங்க. இப்போ கூற்று ஒன்னே தவிர ஆமாம். ஏன்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார் தான் பாடியிருப்பார். யார்? சென்னிக்குளம் அண்ணாமலையார் தான் பாடியிருப்பார். அது திருப்புகழை பாடினவர் தான் அருணகிரியார். ஸோ அந்த அருணகிரியார் பாடிய திருப்புகழோட தாக்கத்தால் விளைந்தது தான் வந்து எதுங்க? இந்த காவடி சிந்து. அப்போ திருப்புகழை பாடியவர் தான் அருணகிரியார். அந்த திருப்புகழை பார்த்து காவடி சிந்தை பாடியவர் தான் சென்னிக்குளம் அண்ணாமலையார். அப்போ காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார் வரணும். அண்ணாமலையார் காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டார். ஆமாங்க. ஸோ என்ன பண்ணப்படுறாருன்னா காவடி சிந்தின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார். ஏன்னா வண்ணச்சிந்து முத முதல்ல வந்து வண்ணச்சிந்து பாடியிருந்தது வந்து இவர் தான். அதனால தான் காவடி சிந்தின் தந்தைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அழைக்கப்படுறார். இருதாலய மருதப்ப தேவரின் அரசவை புலவராக இருந்தார். ஆமாங்க. ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பார்? 18 வயதில் என்ன பண்ணியிருப்பார்? ஊற்றுமலைக்கு சென்று அங்கிருந்து அரசராகிய மருதப்ப தேவரிடம், இருதாலய மருதப்ப தேவரோட அரசவை புலவராக இருந்திருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே 2 3 சரியாக இருக்கிறதுனால பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பார்த்துங்க, அப்போது இவர் வந்து பாடியவர் வந்து சென்னிக்குளம் அண்ணாமலையார் தான் வந்து காவடி சிந்து பாடியிருப்பார். அருணகிரியாரோட திருப்புகழோட தாக்கத்தால் தான் இது விளைஞ்சது. வண்ண சிந்து பாடியதால் காவடி சிந்தின் தந்தைன்னு இவர் அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? சரி கேஸ். அடுத்து அண்ணாமலையார் நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்கள், காவடி சிந்து பாடிய அண்ணாமலையார் நூல்களில் பொருந்தாதது எது? வீரை தல புராணம், சங்கரன் கோவில் திரிபுரந்தாதி, கோமதி, திருவாரூர் மும்மணி கோவை. ஓகேங்களா? சூப்பர் ஆன்சர் என்ன நீங்கள் போட்டுட்ருப்பீங்க? திருவாரூர் மும்மணி கோவை தாங்க பொருந்தாது. ஓகேங்களா? ஏன்னா வீரதல புராணம், சங்கரன் கோவில் திருப்பந்தாதி, கோமதி எல்லாமே இவர் பாடியது. கருவை மும்மணி கோவை நான் வரணும். கருவை மும்மணி கோவை தான் யார் பாடியதுனா அண்ணாமலையார் பாடியது. ஓகேங்களா? அப்போது திருவாரூர் மும்மணி கோவை வந்து யார் பாடியது? அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏன்னா அண்ணாமலையார் பாடிய பாடல் வந்து கருவை மும்மணி கோவை, திருவாரூர் மும்மணி கோவை வந்து யார் பாடியது அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து சிதவல் என்பதன் பொருள் யாது? என்னதுங்க? சிதவல். சிதவல் அப்படின்றதோட பொருள் யாது? ஓகேங்களா? சூப்பர். சிதவல் அப்படின்னா என்னதுங்க? தலைப்பாகை. பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். சிதவல் என்பதனோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பாகை. தலைப்பாகை தான் சிதவல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது. குறுந்தொகை நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ குறுந்தொகை நூல்கள் சார்ந்த அந்த கூற்றுகளில் பொருந்தாதது எதுன்னு பார்க்குறோம். 401 பாடல்களை கொண்டது. ஆமாங்க. ஸோ கடவுள் வாழ்த்தா கூட சேர்த்தீங்கன்னா எவ்வளோ பாடல்களை கொண்டதுனா 401 பாடல்களை கொண்டதுங்க. கடவுள் வாழ்த்தா கூட சேர்ந்து எத்தனை பாடல்களை கொண்டது? 401 பாடல்களை கொண்டது. கரெக்டு தான். இது நல்ல குறுந்தொகை என சிறப்பிக்கப்படுகிறது. ஆமாங்க, நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? சிறப்பிக்கப்படுகிறது. உரையாசிரியர்கள் பலரால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ உரையாசிரியர்களோட பலரால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குறுந்தொகை தான். இதுவும் கரெக்டு தான். இதை தொகுத்தவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடியிருப்பார். இதை தொகுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா பூரிக்கோ. ஸோ பூரிக்கோ தாங்க இதை வந்து தொகுத்திருப்பார். அப்போ குறுந்தொகையில் 401 பாடல்களை கொண்டது, கடவுள் வாழ்த்துடன் நல்ல குறுந்தொகைன்னு அழைக்கப்படுது. இது வந்து உரையாசிரியர்கள் பலரால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூலும் வந்து இதுதான். இதை தொகுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. கடவுள் வாழ்த்து பாடியவர் தான் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அது ஒரு முக்கியமான விஷயம். முதன் முதல்ல தொகுக்கப்பட்ட தொகையாக வந்து கருதப்படுறதும் இந்த குறுந்தொகை தான். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? மறுபடியும் சொற்பொருளிலிருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டின் பாருங்கள். துஞ்சல். துஞ்சல் அப்படின்னா சோம்பல். ஆமாங்க, துஞ்சல் அப்படின்னா சோம்பல். கரெக்டு தாங்க. துஞ்சல்னா சோம்பல். அயர்வு. அயர்வுனா சோர்வு. ரொம்ப அயர்வாக காணப்படுறியாப்பா, சோர்வு. கரெக்டு தான். மாட்சி. மாட்சினா முயற்சி. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா மாட்சினா பெருமை. மாட்சியோட மீனிங் என்னதுங்க? பெருமைன்னு வரணும். தாள் அப்படின்னா தான் முயற்சி.
என்னதுங்க? தாள் அப்படின்னா தான் முயற்சி, மாட்சினா வந்து பெருமை. நோன்மை, நோன்மை அப்படின்னா வலிமை, நோன்மைனானது வலிமை, இது கரெக்டு தான். அப்போ துஞ்சல்னா சோம்பல், அயர்வுனா சோர்வு, மாட்சினா பெருமை, தாழ்னா தான் முயற்சி வரணும், நோன்மைனா வலிமை. அப்போ சீதா அங்கே தவறாக இருக்குது, சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. புறநானூற்றை முதன் முதலாக அச்சில் பதிப்பித்து வெளியிட்டவர். பாருங்க, புறநானூற்றை முதன் முதலாக அச்சில் பதிப்பித்து வெளியிட்டவர். ஓகேங்களா? ஸோ 1894 உ.வே. சாமிநாத ஐயர் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, முதல்ல அச்சில் பதிப்பித்து என்ன பண்ணியிருப்பார், வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ உ.வே. சா தான் இதுக்கான ஆன்சர். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 1894 பண்ணியிருப்பார். அடுத்து கூற்றை கவனி. புறநானூறு புறத்தினை சார்ந்த 400 பாடல்களை கொண்டது. ஆமாங்க. ஸோ புறத்தினை சார்ந்த 400 பாடல்களை கொண்டது தான் புறநானூறு, கரெக்டு தான். புறம் புறப்பாட்டு என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, புறம் புறப்பாட்டுன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது, அதுவும் கரெக்டு தான். இது அகவற்பாக்களால் ஆனது. ஆமாங்க, இது அகவற்பாக்களால் ஆனது, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ புறநானூறு வந்து பார்த்தீங்கன்னா மூணாக சொல்லப்படுது. புறத்தினை சார்ந்த 400 பாடல்களை கொண்டது, புறம் புறப்பாட்டுன்னு அழைக்கப்படுது, அகவற்பாக்களால் ஆனது. ஓகேங்களா? மூணுமே சரிதான். அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா டி, அனைத்துமே சரிதான். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். எழுத்து என்னும் இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். எழுத்து என்னும் இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். சூப்பர். யாருங்க? சிசு செல்லப்பா. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிசு செல்லப்பா தான் என்ன பண்ணியிருப்பார், சந்திரோதயம் தினமணியோட உதவி ஆசிரியராக இருந்திருப்பார். ஒரு எழுத்து அப்படின்ற இதையை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தாங்க, சிசு செல்லப்பா. ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொறுத்துக. இதுங்க பொறுத்துக. இறந்த கால இடைநிலைகள். ஓகேங்க, நேரம் நீங்கள் பொறுத்துட்டு இருப்பீங்க, கொஸ்டின் குரூப்பில் இருக்கவங்க பொறுத்துட்டு இருப்பீங்க. இப்போ யாரா புதுசாக பார்த்தீங்கன்னா அவங்க பொறுமையாக கூட பொறுத்துங்க. ஸோ இறந்த கால இடைநிலைகள். ஸோ இறந்த கால இடைநிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க இத்து இட்டு இரு இன்னு. ஓகேங்களா? அப்போ 2. நிகழ்கால இடைநிலைகள். நிகழ்கால இடைநிலைகள் வந்து கிருகின்று ஆண் என்று, அப்போ 1. எதிர்கால இடைநிலைகள். எதிர்கால இடைநிலைகள்னால் இப்பு இவ்வு, அப்போ 3. எதிர்மறை இடைநிலைகள். எதிர்மறை இடைநிலைகள்னால் ஆ அல் இல். ஓகேங்களா? அப்போ 4. அப்போ 2 1 3 4 எங்கே இருக்குது பாருங்கள், பியில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஓகேங்களா? அப்போ இறந்த கால இடைநிலைகள் இத்து இட்டு இரு இன்னு, நிகழ்கால இடைநிலைகள் கிருகின்று ஆண் என்று, எதிர்கால இடைநிலைகள் இப்பு இப்பு, எதிர்மறை இடைநிலைகள் வந்து பார்த்தோன்னா ஆ அல் இல். ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. எழுத்துப்பேறு. ஸோ எழுத்துப்பேறு சார்ந்த அந்த கூற்றுகள்.
கூற்று 1, பகுபத உறுப்புக்கு அடங்காமல் ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு ஆகும். ஆமாங்க. ஸோ பகுபத உறுப்புகள் இருக்கு இல்லையா, அந்த பகுபத உறுப்புகள் அடங்காமல், ஓகேங்களா, அதாவது பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம், இதுக்கு இடையில அடங்காமல் வரக்கூடிய அந்த ஏழாவது உறுப்பு தான் எதிரானா இந்த எழுத்து பேர் கரெக்டு தான். சாரியை வர வேண்டிய இடத்தில் புள்ளி பெற்ற எழுத்து உயிரேற இடமளித்து வருவது. ஓகேங்களா? ஸோ சாரி வர வேண்டிய இடத்துல என்ன பண்ணுமா, ஒரு புள்ளி பெற்ற எழுத்து உயிரேற இடமளித்து வரக்கூடியதான் எழுத்து பேர். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். எழுத்து பேர் காலம் காட்டாது. ஆமாங்க, எழுத்து பேர் காலம் காட்டாது, இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. ஸோ பகுபத உறுப்புகள் அடங்காமல் ஏழாவது உறுப்பாக வரக்கூடியதான் எழுத்து பேர். சாரியை வர வேண்டிய இடத்துல புள்ளி வச்ச எழுத்தாக வரக்கூடியதாக இருக்கும், இது காலத்தை காட்டாது. அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்கள். கூற்றை கவனி. சீவை தாமோதரனார். சீவை தாமோதரனார் சார்ந்த அந்த கூற்றுகள். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என போற்றப்படுகிறார். ஆமாங்க, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் போற்றப்படுறாரு, கரெக்டு தான். யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். சரி, எங்கே பிறக்கிறாரு? யாழ்ப்பாணத்தில் வந்து பிறக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் பிறக்கிறாரு, இதுவும் கரெக்டு தான். பெர்சிவில் பாதிரியார் தினவர்த்தமணி எனும் இதழுக்கு ஆசிரியராக்கினார். ஆமாங்க, இவரோட தமிழ் பணியை பாராட்டி இவரோட தமிழ் பணியை பார்த்து ஆச்சரியமாக்கி என்ன பண்ணியிருப்பார் பெர்சிவல் பாதிரியார்ன்றவர், அவரை வந்து பார்த்தீங்கன்னா தினவர்த்தமணி அப்படின்ற அந்த இதழுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆசிரியராக வந்து அவரை ஆக்கியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்ட் தான். இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. ஸோ தமிழ் பதிப்புலிகின் தலைமகன் போற்றப்படுறாரு, யாழ்ப்பாணத்தில் பிறந்தார், பெர்சிவில் பாதிரியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா தினவர்த்தமணி அப்படின்றதற்கு ஆசிரியராக மாற்றிருப்பார். ஓகேங்களா? அது எல்லாமே இங்கே கரெக்டு தாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 21 கொஸ்டின். மருந்தாகி தப்பா மரத்தாற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். ஓகேங்களா? பாருங்கள், மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். ஓகேங்களா? இதில் பயின்று வந்துள்ள அணி எது? சூப்பர் நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து கொடுத்துட்ருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ பெருந்தகையார் இருக்கக்கூடிய செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணுமா, எல்லா உறுப்புகளையும் மருந்தாக தரும் மரத்தை போன்றது. ஸோ மரத்தில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் ஒரு மரமாக ஒரு மருந்தாக பயன்படும் இல்லையா? இப்போ வேப்ப மரத்தை எடுத்தீங்கன்னா எல்லா இருக்கக்கூடிய எல்லா பொருளும் ஒரு மருந்தாக பயன்படும். அப்போ அந்தமாரி பெருந்தகை கேட்ட செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் என்ன பண்ணுற போல இருக்கும், பயன்படுற போல இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பெருந்தகை கேட்ட செல்வத்தை மரத்தாக கூட ஒரு ஓமையாக்கி சொன்னதால என்ன, நீங்கள் இதில் வந்து ஓமை அணி தான் பயின்று வருது. ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, ஆல்ரெடி எக்ஸாமில் இது கேட்கப்பட்ட கொஸ்டின். பீலிப்பை சாக்காடும் மச்சிரும் அப்பண்டம் சால மகித்துப்பையின். என்னதுங்க? பீலிப்பை சாக்காடு அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்துப்பையின். ஓகேங்களா? ஸோ இறுதி பயிர்ந்து உள்ள அணி வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொய்தல் அணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ என்னதான் மயிலிறகாக இருந்தாலும் அது அளவுக்கு மீறி நீங்கள் ஒரு வண்டியில் ஏற்றுனீங்கன்னா அந்த வண்டியோட அச்சுன்னு ஆகிடும், முறிஞ்சு விடும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாரு, இதை சொல்லி இது மூலமாக சொல்ல வந்த கருத்து நம்மளுக்கு தனியாக சொல்கிறார். அதனால் இந்த பயின்று வந்துள்ள அணி பிரிது மொய்தல் அணி. அப்போ என்ன பண்ணணும், அவங்க அவங்களோட வலிமைக்கேற்ப தான் அவங்க செயல்படணும், அந்த வலிமை மீறி செயல்படக்கூடாது அப்படின்னு வந்து இது மூலமாக சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? அப்போ பிரிது மொய்தல் அணி.
அடுத்து நம்ம பாருங்கள் பொறுத்துக. ஸோ பொறுத்துக பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து 3 பால்களாக பிரிச்சிருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ அறத்துப்பாலில் 38 அதிகாரமும், பொருட்பாலில் 70 அதிகாரமும், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரமும் இருக்குங்க. அறத்துப்பால் வந்து 4 இயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். ஓகேங்களா? அந்த 4 அதிகாரங்கள் இருக்கக்கூடிய அந்த 4 இயல்களில் இருக்கக்கூடிய அந்த மொத்த எவ்வளோன்றதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த இயல்களோட எண்ணிக்கையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, பாயிரவியல். ஸோ பாயிரவியல் எத்தனைன்னா 4. ஓகேங்களா? அப்போ 1. இல்லறவியல் எத்தனைன்னா 2 இருக்குங்க. அப்போ 2. துறவறவியலில் வந்து பார்த்தோன்னா 3 இருக்குது, 13 இருக்குது. அப்போ 3. ஊழியலில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ இது வந்து 1. ஓகேங்களா? அப்போ இங்கே நேருக்கு நேராக தான் வந்து எல்லாமே இருக்கிறதுனால 4. அப்போ 1 2 3 4 எங்கே இருக்குது பாருங்கள், 7 இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அப்போ பாயிரவியலில் 4, இல்லறவியல் 20, துறவறவியலில் 13, ஊழியலில் 1. பொருட்பாலை பொறுத்தவரையில் வந்து பார்த்தா அது 3ஆக இருக்குங்க. அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். அரசியலில் 25, அமைச்சியலில் 32, ஒழிபியலில் 13. ஓகேங்களா? இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல்னு பிரிச்சிருப்பாங்க. களவியலில் 7, கற்பியலில் 18. அடுத்து கூற்றை கவனி. திருக்குறள் சார்ந்த கூற்றுகள். உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க. ஸோ உலகத்தில் எல்லாருக்கும் எந்த மதத்தையும் சாராமல் எந்த இதையும் சாராமல் உலகத்தில் எல்லாருக்கும் பொதுவான கருத்துக்களை சொன்னதால் உலக பொதுமறை என அழைக்கப்படுது. கரெக்டு தான். குறள் வெண்பா எனும் பாவாகையால் ஆனது. ஆமாங்க. ஸோ இது வந்து குறள் வெண்பா அப்படின்ற பாவாகையாலான 18 கீழ்கணக்கு நூல் ஒன்று தான். மொத்தம் 1330 குறட்பாக்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ குறள் வெண்பாக்கா எனும் பாவாகையால் ஆனது கரெக்டு தான். இந்நூலின் சிறப்பினை விளக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. ஆமாங்க. புலவர் பலரால் இயற்றப்பட்ட அந்த திருவள்ளுவ மாலை தான் இந்த திருக்குறளோட சிறப்பை வந்து விளக்கக்கூடியதாக இருக்குது. இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. அடுத்து தேவர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. தேவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா திருவள்ளுவரோட வேறு பெயர்கள் தான் தேவர். ஓகேங்களா? அப்போ சி தாங்க இதுக்கான ஆன்சர். தேவர், நாயனார், தெய்வப்புலவர், சென்னாபோதர், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானுபங்கி, முதற்பாவலர், இதெல்லாமே திருவள்ளுவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இயல் 3 முடிச்சிட்டோம் +1ல். அடுத்து நீங்கள் இயல் 4 படிச்சுட்டு தயாராக இருங்க. இன்றைக்கி அதுக்கான டெஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இதுக்கான மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அப்படி வீடியோ பார்த்துங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணுறது கூட நிறைய பேர் யோசிக்கிறீங்க, ஏன் யோசிக்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்காக இவ்வளோ எஃபர்ட் பண்ணி நம்ம கொஸ்டின் எடுத்து போட்டுட்ருக்கோம். ஒரு லைக் சேனல் லைக் பட்டன் போட்டு விடுங்க. அண்ட் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களோட மார்க்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys. 2 question கேட்டிருக்கோம், அதுக்கான ஆன்சரையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.